பரணி நட்சத்திரம் இதில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் பலங்கள் கிடைக்குது, அது அல்லாவிட்டா கிடைச்சிக்கிட்டு இருக்குது, நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி பேசுவோம். பொதுவாக சொன்னால் யாருக்கும் கெடுதல் பண்ணாத ஒரு நட்சத்திரமாகத்தான் இருக்கும் இவங்க எல்லாமே. ஆனால் யாருக்குமே சுத்தமாக சொன்னால் இவங்களை பிடிக்காது. ஏன்னா இவங்க பேச்சு திறமையால் இவங்க மற்றவங்களை மடக்கி போட்டுருவாங்க. ஆனால் இவங்களுக்காக எதுவும் இவங்க செய்யவும் மாட்டாங்க, மற்றவங்களுக்கு ஆதரவாக பேசவும் மாட்டாங்க. இரண்டு பேர் ஒரு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தினா அங்கே இவங்க வந்தால் யாருக்குமே சாதகமாக இவங்க பேச மாட்டாங்க. ஒரு ஆள் சொல்கிறது கேட்பா, ஆ சரிதாங்க அப்படிதாங்க, இவங்க சொல்கிறாங்க ஆ அப்படிதாங்க. அப்போ சுத்தமான ஒரு இதை சொல்ல மாட்டாம ரெண்டு பக்கம் பார்க்காம இவங்க மனசுக்கு என்ன படுதோ அதை மட்டும்தான் இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே இவங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம்தான் இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா இவங்க நடந்துக்குவாங்க. இவங்க மனசாட்சிக்கு விருத்தமாக இவங்க எதுவுமே பண்ணவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. எல்லாரும் சொல்கிறத கேட்பாங்க, ஆனால் இவரோட செயல்பாடுகளில் அது எதுவுமே நடக்காது. அவங்களுக்கு என்னதோ அதை மட்டும்தான் அவங்க செய்துட்டே இருப்பாங்க. சில வேலைகள் எல்லாம் இவங்க சிலர்கிட்ட சண்டை போடுவாங்க. ஆனால் இவங்க மேலே தப்பு இருந்தால் கூடி இவங்க சில வேளை அதை புரிஞ்சிக்காமலே அவங்ககிட்ட சண்டை போடுவாங்க. ஆனால் இவங்க மேலே தான் தப்பு என்று இவங்களுக்கு பட்டுருச்சுன்னா அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க. என் மேலே தப்பாக இருந்து நான் அப்படி சொல்லிட்டேன், சொல்லக்கூடாது, அதை போய் சொல்லி அப்பவுமே ஒன்றுக்கு சேர்ந்துருவாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் அந்த பிரச்சனைகளெல்லாம் மறந்து ஒன்றா சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி உள்ள நல்ல மனப்பக்குவங்களெல்லாம் இருக்கிறவங்க தான் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருமே, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த ஒரு கொள்கை இவங்க எப்போவுமே மெயின்டைன் செய்து போயிட்டே இருப்பாங்க. காசு பணம் எதுவும் இல்லாட்டி கூடி இவங்க தன்மானத்தை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இவங்களோட ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்னு சொன்னாலே அதுதான் இவங்க தன்மானம். அது விட்டு கொடுத்தா இவங்க செத்ததுக்கு துல்லியம் என்னன்னா சொல்லலாம். அதனால் எப்பவுமே அந்த ஒரு இதில் இவங்க நல்லா புத்திசாலித்தனமாக தான் இருப்பாங்க. ஆனால் நிறைய பிரச்சனைகளில் போய் மாட்டி இவங்க அதை வெளிப்படையாக காட்ட மாட்டாங்க. பிரச்சனைகள் இருக்கு இருக்குன்னு காண எல்லாருக்கிட்டையும் நல்லா மாதிரி சிரித்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க யாருக்கிட்டையாவது சிரித்து பேசிக்கிட்டு இருந்தால் நமக்கு தெரியாது, இவங்க எந்தெந்த பிரச்சனைகளை மாற்றிட்டு இருக்கான்னு கூட நமக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு லட்சங்கள் கணக்கு கடன் தொல்லைகளை எல்லாம் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கூட முன்னுக்கு இருக்கவங்களுக்கு தெரியாது, இவன் இத்தனை லட்சம் ரூபாய்க்கு கடத்திக்கு இருக்கான், பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்கான்னு தெரியாது. அப்போது இவங்களுக்குன்னு தன்மானத்துக்காக ஒரு இடம் இல்லைன்னா இன்னொரு இடத்துல போய் அங்கே ஆதரவுக்காக போய் கேட்டுருவாங்க. ஆனால் இவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட யாருக்கிட்டமே போய் உதவிக்கு இன்னும் போய் சொல்ல மாட்டாங்க. இந்த பெண்களாக இருந்தால் அண்ணங்கிட்ட போய் கேட்பாங்க, அந்த ஒரு இது மட்டும்தான் இருக்குது. ஆண்களாக இருந்தால் இந்த தம்பிக்கிட்ட போய் கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல தான் போய் செய்வாங்க தவிர வெளிப்படையாக போய் யாருக்கிட்டையுமே போய் சொந்தக்காரங்கிட்டே பந்தக்காரங்கிட்டே நான் இப்படி பிரச்சனையில் மாட்டியிருக்கேன், எனக்கு என்ன காப்பாற்றுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட போய் வட்டி பரிசைக்கெல்லாம் போய் கடனெல்லாம் வாங்குவாங்க. அதனால இவங்க நிறைய பேர் வாழ்க்கையை தான் இழந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு இதில் போயிட்டே இருப்பாங்க. நிறைய கோயில் கோயிலாக சுற்றிட்டே இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போய் கும்பிடுவாங்க, இந்த கோயிலுக்கு கும்பிடுவாங்க. ஆனால் எந்த கடவுளுமே கை கொடுக்காத ஒரு நிலைமைகள் இவங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு கணக்கு வச்சு பார்த்தா பெண்களாக இருந்தால் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க மாட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் பிரச்சனைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு முப்பத்தஞ்சு வயசு மேக்சிமம் முப்பத்தாறு வயசுலாம் ஆயிட்டுனா சில பெண்கள் எல்லாமே சூசைட் செய்கிறத கூட நான் பார்த்துருக்கேன் பரணி நட்சத்திரத்தில். அப்போ அந்த மாதிரி நிறைய துன்பங்களெல்லாம் ஆளாக வேண்டிய ஒரு நிலைமை. புருஷங்கிட்ட நிறைய அடி வாங்குவாங்க இந்த பொம்பளைகளெல்லாம். பார்க்க பிள்ளைங்களுக்கு கூட அது மன வருத்தமாக இருக்கும். ஆனால் ரொம்ப பாசமானவங்களாகவும் இருப்பாங்க இந்த பெண்கள் எல்லாமே. அவங்ககிட்ட யாராவது ஒரு கே ஒரு தடவை அந்த பரணி நட்சத்திரத்தில் பெண்கள்கிட்ட பழகிட்டா, அவங்கள்ட்ட இந்த யாத ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டா அந்த ருசி எப்போவுமே அந்த உள்ளத்துலேயே அந்த நாக்கிலே அப்படியே இருக்கும். அதான் அவங்க கொடுத்து வச்ச ஒரு புண்ணியம்னு சொல்லுது. இப்போது இந்த மாதிரி பெண்கள்கிட்டையும் நிறையா இதெல்லாம் இருக்குது. அவங்க பேச்சு எப்போவுமே அந்த சாப்பாட்டிலே இருக்கும். எங்கே போனாலும் சொல்லுவாங்க, அங்கே சமைச்ச சாப்பாட்டு இங்கே ருசி இல்லைன்னு சொல்லுவாங்க பல இடங்கள்லேயும். நான் கேட்டிருக்கேன், நிறைய கேட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு இருந்திருந்தால் எப்படிலாம் இருந்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்னமோ கடவுள் அவங்களுக்கு மட்டும் அந்த ஒரு இப்படியே வச்சிருக்கு கஷ்டங்கள் துன்பங்கள். இவங்க மனசாட்சிக்கு ஏதாவது ஒரு தோல்வி வந்துவிட்டுனா அது இவங்க சாவுக்கு சமமாகத்தான் காணுவாங்க. அதாவது என் கொள்கைகள் எல்லாமே என்னை விட்டு போகுது, அதனால் செத்த மாதிரி தான். ஆனால் அப்படி ஆண்கள் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு போக மாட்டாங்க. அவங்க ரொம்ப புத்திசாலியானவங்க, சீக்கிரமாக அந்த மாதிரி சூசைடுன்னு பண்ண போக மாட்டாங்க. கடைசி வரை அவங்க அடித்து பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி பூந்து விளையாடிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் மட்டும்தான் அவங்க ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு எப்படியாவது போகணும்னு நினைப்பாங்க. அல்லாமல் வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர்கிட்ட பேசி அவங்ககிட்ட உபதேசங்களெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஆனால் எதுவுமே இவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க மனசு என்ன சொல்றதோ அதை மட்டும்தான் இவங்க செய்வாங்க. கேட்பாங்க. நூறு பேர் சொன்னால் தாத்தா சொன்னால் கூட இவங்க கேட்பாங்க, பாட்டி சொன்னாலும் இவங்க அப்படிதாம்மா அப்படிதாம்மா சொல்லி கேட்டாலே அப்படிதான் ஐயா சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இவங்க அந்த இடத்துல வரும்போது அவங்க மனம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் இவங்க செய்வாங்க. அங்கே இவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பேக் சப்போர்ட் இல்லாமல் போகுது. உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தை பற்றியும் இவங்களுக்கு நல்ல அறிவு இருக்கும். அதனால் எந்த ஒரு வேலையாக இருந்தால் கூடி இவங்க சீக்கிரமாக கச்சிதமாக முடிச்சிருவாங்க. இப்போ ஒரு யானையை செய்யணும், அவனுக்கு தெரியாது, இருந்தால் கூடி அவன் யானையை செய்யணும்னு சொன்னானே அவன் பார்த்துருவான். அதோட அதை கம்ப்ளீட்டாக அச்சு எடுத்த மாதிரி அதை ரெடி பண்ணி கையில் கொடுத்துருவான். ஒரு ஆசாரி வேலை செய்கிறவனான, தங்க வேலை செய்கிறவனா இருந்தாலும் சரி, எந்த வேலை ஒரு வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஏதாவது ஒரு காரியம் தெரியாதுன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. ரெடி ரெடி ஆக்கலாம், செய்யலாம் தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு இது வந்தாலும் இவங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் சம்பளம் கிடைக்குமா இருக்கும் ஒரு இடத்துல வேலைக்கு. ஆனால் அஞ்சாயிரம் ரூபா கையிலேருந்து போனால் கூடி அந்த வேலையை இவங்க செய்து முடித்து நல்ல பேர் எடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கான ஒரு பலன் இவங்களுக்கு எப்பவுமே கிடைக்கிறதே இல்லை. ஆனால் நல்லா இருக்குது, அவ்வளோதான். அதோட விட்டாச்சு. இவங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாயும் போயாச்சு. அப்போ உங்களுக்கு அதுல இன்னும் பிரச்சனை இல்லை. பெயர் புகழ் இது இவங்களுக்கு எப்பவுமே வேணும்னு ஒரு ஆசை எப்பவுமே இருக்கும். இவங்களை ஏதாவது ஒரு அதிகாரத்துக்கு எங்கேயாவது இழுத்து வச்சுங்க, ஒரு இடம், ஒரு ஏதாவது ஒரு கடையோ இல்லாவது ஒரு பேங்கு, இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு அட்மின் ஆகிட்டு பிடிச்சி இருத்தி பாருங்க. இவங்க ஜீரோவில் கிடக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நல்லா மேலுக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் இவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்படியாக தான் கொண்டு வருவாங்க. மற்றவங்க சொல்றதை இவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க சொல்றதை மற்றவங்க கேட்கணும்னு நிலைமைக்கு இவங்க வந்துடுவாங்க. அந்த இடத்துல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆக்ஷன் கிங் மாதிரி, நான் சொல்றது தான் சரி. என்ன ரஜினி சார் படத்தில் சொல்லுவார், நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்னுவார். அதை மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க இவங்க. நான் சொல்றது தான் சரி, நீ அதை செய். அதனால இவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே இவங்களை கலட்டி விட்டுருவாங்க. ஏதாவது ஒரு வகையில் இவங்க இங்கே இருந்தால் சரியாகுதுன்னு கலட்டி விட்டால் தான் பற்றும், இல்லைன்னா நமக்கே தொந்தரவாயிரும் இல்லையா. இவங்க அந்த இடத்துல இருந்து இவங்களை தூக்கி விட்டுருவாங்க. அவங்களே தெரியாமல் டார்ச்சர் பண்ணி ஏதாவது ஒரு வகையில் டார்ச்சர் பண்ணி கலட்டி விட்டுருவாங்க. அது இவங்களோட அந்த ஒரு பவர்னால வந்து சேர்றது தான் இவங்களுக்கு. இல்லாவிட்டா ஒரு கொஞ்சம் ஒரு தனிச்செல்லாம் போயிருந்தா இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இவங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும், நல்ல பொசிஷனிங் இவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இவங்களால தான் இவங்க தான் அதை கோட்டை விட்டுருவாங்க. இவங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு அடிபட்டுருச்சுன்னு வையுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி முழிச்சுட்டு இருக்கான்னு வைங்க, இவன் அங்கே போய் ஐயா என்னை காப்பாற்றணும், நான் அப்படி பண்ணிட்டேன், அல்ல நான் தப்பு நடந்து இப்படி சொல்லவே மாட்டான். கடைசி வர அந்த இதில் போய்கிட்டு தானே வந்தோம், தோற்று போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அப்படி ரன்னிங்கில் ஓடிக்கிட்டே இருப்பான். அது இவங்களோட ஒரு கொள்கை, ஒரு கொள்கைன்னே சொல்லலாம் தோணும். அப்போது அந்த மாதிரி இவங்க போயிட்டே இருப்பாங்க. அந்த தோற்று கொடுக்க மனசே இல்லை. கடைசியில் தோற்று போனால் கூட இவங்களுக்கு வருத்தம் இல்லை. ஆனால் ஃபைட் பண்ணி தானே நான் அது அப்படி ஆச்சு, அதை பற்றி பேசாமல் இருந்திருந்தேன்னா எனக்கு இப்படி ஒன்று வந்திருக்க அதை ஒன்றும் பார்க்க மாட்டோம், ஃபைட் பண்ணுவான். அங்கே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு இது இருக்குது. ஆனால் கடைசி வரை முன்னேறினாலும் தோற்று போகிற ஒரு சாகசம் தான் இவங்களுக்கு எப்போவுமே இருக்குது. அந்த ஒரு இடத்துல எத்தும்போது இவங்களுக்கு எல்லாமே இழந்து போகிற ஒரு சாகசம், இந்த குடும்பம் வரை இழந்து போகின்ற சாகசங்கள் இவங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்களோட இந்த மாதிரி இந்த சுபாவத்தில் வச்சு பார்க்கும்போது ஒரு கடுமையான ஆளுங்கன்னு நமக்கு தோணும். ஆனால் அது அப்படி இல்லை, ரொம்ப சுத்தமான பால் மாதிரி இருக்கும் இவங்க மனசை. அப்போ அது இவங்க எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவாங்க. முந்தி சொன்ன மாதிரி இவங்களை புரிஞ்சிக்க முடி முடியாது நமக்கு. அது நல்ல வெள்ளை மனம் உள்ளவங்க, யாரையும் குறை சொல்ல போக மாட்டாங்க. அதாவது ஒரு நம்ம தாத்தா பாட்டன் இந்த மாதிரி உள்ள ஆளுங்க பேர பிள்ளைக்கு சொல்ல மாதிரி இவங்க உபதேசியாக தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு கோயிலை பற்றி கேட்டால் கூடி, இப்போ ஒரு கோயிலை பற்றி பேசிட்டு இருக்கான்னு எனக்கு இவங்களுக்கு அதை பற்றி தெரியலைன்னா கூடி இவங்க அங்கே போயிடுவாங்க. எது முப்பிறவியில் நான் அங்கே இருந்த மாதிரி இவங்க அந்த இடத்த பற்றி ரொம்பவும் பேசி அங்கே அது இருக்குது இங்கே இது இருக்குன்னு சொல்லி பேசிடுவாங்க. ஆனால் எப்போவாவது வரைக்கும் நம்ம அங்கே போய் பார்த்தா அந்த இடத்துல அதெல்லாம் இருக்கக்கூடிய செய்யும். ஏன்னா நம்ம இவங்களுக்கு அறிவு எங்கிருந்து வரும்னு கேட்டால் தெரியும். பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் தான் நான் தோணுது. அறிவு திறமைகள் இவங்களுக்கு எங்கே, அதுதான் இவங்க மற்றவங்க உப யாராவது இவங்களை உபதேசத்துக்கு போனால் இவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. ஆ எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் அந்த மாதிரி இருக்கு இப்போ கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால தான் இவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுமா இருக்கும். அதனால தான் அவங்க அப்படியெல்லாம் இருக்காங்க எனக்கு ஓடுது. இவங்க வாழ்க்கைக்கு வெற்றிகரமான ஒரு இடம் வேணும்னா தனக்கு தானே சொந்தம், தன் காரியத்தை மட்டும் பார்த்து முன்னுக்கு போயிட்டா இவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வெற்றி மேலே வெற்றி, வெற்றி மேலே வெற்றி தான். ஒருவேளை அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு கூடி எல்லாம் போயிருந்தா இவங்க சீஃப் மினிஸ்டர் வர ஆகி மாறதுக்குள்ள சாத்தியதைகள் எல்லாம் வந்துடும். ஆனால் இவங்க எப்பவும் மற்றவங்களுக்காக ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி சுற்றிக்கிட்டே இருப்பான். தன் பாக்கெட்டில் ஏதாவது பணம் இல்லைன்னா கூட அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கியாவது கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி உள்ள எண்ணங்கள், அதாவது நான் இறக்க குணம் பட்டவன் என்ற அந்த ஒரு எண்ணத்தை எப்பவுமே காட்டிக்கலாம். அதனால் அது இவங்களுக்கு எப்பவுமே ஒரு தோல்வியாகத்தான் அடையும் என்று தான் எனக்கு சொல்ல முடியும். ஒரு குடும்பத்தில் ஒரு மூத்த ஒரு ஆளாக இருந்து பெரிய ஒரு ஆளை இருந்தால் இவர் அங்கே அங்கே உள்ள இது அண்ணன் தம்பி தங்கச்சி பெரியப்பா சித்தப்பா இந்த மாதிரி உள்ள எல்லா அவங்க காரியங்களும் கூட நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஏற்றெடுப்பார். ஏன்னா ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷன், நான் பார்த்தது எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. அப்படி செஞ்சு செஞ்சு இவன் குடும்பத்தை கோட்டை விட்டுருவான். அது இவங்களுக்கு எப்பவுமே நடக்கும். பெண்களாக இருந்தால் அப்படி இல்லை. காரணம் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து சேர்றதில்லை. இருந்தாலும் நல்ல மனப்பான்மை அவங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு அளவுக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் மட்டும் நல்ல சந்தோஷமாக போக பார்ப்பாங்க. யாருமே குறை சொல்ல மாட்டாங்க அந்த பெண்களை. இப்போ ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் போனால் கூட இவங்க ஒன்று சேர்த்துருவாங்க. அதனால அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு எப்பவுமே இவங்க செய்வாங்க. இவங்க தோற்று போனால் கூடயும் பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க அந்த மாதிரி பெண்கள். அது நல்ல ஒரு குணம் அந்த பரணி நட்சத்திரத்துக்கு. ஒரு பரணி என்னன்னா மாங்காய் எல்லாம் போட்டு இதில் போட்டு வச்சுருப்போம், அச்சாறு எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு எல்லாரும் ஒன்றா கூட்டி அப்படியே இருக்கப்பட்ட ஒரு ஆள் நினைக்கிறேன். இவங்க குடும்பத்தாராலையும் வெளிப்படையானாலும் சரி, இவங்க அந்த இவங்களோட அந்த ஒரு பொசிஷனில் போயிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு ஆதரவாக யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு முதல் கட்டமாக யாராவது உதவி செஞ்சால் கூட அப்புறமா சேர்ந்து எல்லாரும் கூட இவங்களை குறை சொல்லி குறை சொல்லி இதாகி போகப்பட்ட ஒரு சாகசத்தை உண்டாக்கும். அதனால் குடும்பத்துக்காக வெளிப்படையானாலும் இவங்களை குறை சொல்ல ஆளுங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் அப்படி வந்தால் கூட இவங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. இப்போ எல்லாருக்கிட்டையும் சிரிச்சுக்கிட்டு தான் இவன் இவன் குறை சொல்லுவான்னு தெரிஞ்சு கூடியும் அவங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டு தான் பேசி பழகுவாங்க. சொல்கிறோன்னு சொல்லிட்டு இருப்போம், நாம மாமா வழிக்கு போயிட்டே இருப்போம். அவன் சொல்கிறவனுக்கு என்ன, சொல்றதுக்கு என்ன, நமக்கு தெரியுமே நம்ம யாருன்னு, அந்த நிலைமைக்கு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த குறை சொல்லிட்டு இருக்கப்பட்டவன் இன்னொருத்தன் சொல்லிட்டு இருப்பான், அவன் அப்படிப்பட்ட இப்படிப்பட்டன்னு சொல்லிட்டு இருப்பான். அதே இடத்துல வந்து இவங்க பேசுவாங்க. அப்போ இந்த கேட்டுட்டு நிற்க ஆளுகள், நீ தானே இவ்வளோ நேரம் அவனு குறை சொல்லிட்டு இருந்தா, அவன் ஒன்றும் இல்லாம பேசிட்டு போகிறான், நீயும் பேசிட்டு இருக்க, அப்புறம் எதுக்கு அவனை பற்றி குறை சொல்லுன்னு அவங்களால கேட்க வைப்பாங்க சொல்கிறவங்கள. அப்போ அந்த நிலைமைக்கெல்லாம் இவங்க கொண்டு போவாங்க. ஒரு அதுவும் ஒரு நல்ல ஒரு குணமாக தான் படுது. இவங்களுக்கு சாப்பாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தால் கூடி எந்த விஷயமா இருந்தாலும் இவங்களுக்கு அது இன்னது வேணும்னு அந்த ஒரு இது ஒன்றும் இருக்காது. வீட்டில் என்ன இருக்குமோ அதை சாப்பிடுவாங்க. போகிற இடத்துல என்ன கிடைக்குமோ அதை சாப்பிடுவாங்க. போகிற இடத்துல யார் கூட பழகுமோ, பணக்காரனாக இருக்குமா, பாவப்பட்டவனாக இருக்குமா, பிச்சைக்காரனாக இருப்பானா, அப்படி இல்லை, யார் கூட வேணாலும் இருந்துக்கிடுவாங்க, பேசிக்கிடுவாங்க, பழகிடுவாங்க. இவங்க வேதாந்தத்தை இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கேட்குறவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ மாட்டிக்கிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க கேட்குறவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. வந்து கெட்டு போச்சான்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த எந்த பிரச்சனைகளும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளாகவே இருக்காது. இவங்க ஃப்ரீடமாக அந்த பஞ்சு மாதிரி க பஞ்சு காற்றுல பறக்கிற மாதிரி பறந்துக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம். அப்போ அது மற்றவங்களுக்கு பிடிக்கலனாலும் இவங்களுக்கு அது பிடிக்கும். ஏன்னா பிரச்சனைகள் இவங்களுக்கு நிறைய இருக்கிறதுனால இவங்க பிரச்சனைகளை மறக்கிறதுக்கு இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. அதுதான் ஒரு நல்ல குணம்.
இவங்களோட பிறப்பு வந்துட்டு சுக்கிர திசையில ஆனதுனால தான் அந்த குடும்பத்துக்கு அந்த ஒரு முதல் கட்டமாக ஒரு நல்ல பலனை எல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறமா வர்ற ஒவ்வொரு திசையும் இந்த சூரிய திசை, சந்திர திசை, இந்த மாதிரி திசைகளால் இவங்களுக்கு ரொம்ப மோசமான அந்த பலனை கொடுக்கறதுனால இவங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. அதை மெயின்டைன் செய்யறதுக்காக இவங்க பேச்சு திறமை தான் எப்பவுமே பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. பெண்களுக்காக இருந்தாலும் ஆண்களுக்காக இருந்தாலும் இந்த இது இதுக்கு பிரச்சனைக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அப்போ இவங்க வந்து மட்டும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரன் செய்ய வேண்டிய ஒரு காரியம், எந்த திசாபுத்தி நடக்குதோ அந்த திசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வந்தால் அவங்களுக்கெல்லாம் வெற்றிகரமான ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கத்தான் செய்யும். அதுதான் எனக்கு சொல்ல முடியும். இவங்க ரோஹிணி, பூசம், அனுஷம், விசாகம் இந்த மாதிரி நட்சத்திரங்களுமாயிட்டு இந்த மாதிரி இட இந்த கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதெல்லாமே இவங்களுக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையை உண்டாக்கும், பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டும் இருக்கும் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் எல்லாம். அதனால் அவங்களுமாயிட்டு பேசும்போதெல்லாம் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்த்து தான் முன்னுக்கு போகணும். அப்போ அப்படித்தான் இவங்களுக்கு ஒரு ஒரு வழியாக ஏதாவது முன்னுக்கு வர முடியும், குடும்பத்தை காப்பாற்ற முடியும்ன்றது ஒரு உண்மை தான். இவங்களுக்கு சந்திர திசை, ராகு திசை, சனி திசை இந்த மாதிரி திசைகள் நடக்கும்போது கடவுளை வணங்கி கும்பிட்டு அந்த வந்த திசாநாதன்மாரை கும்பிட்டு பிரார்த்திச்சு பிரார்த்தனைகள் செய்யறதுனால ஒரு அளவுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் இவங்களுக்கு கம்மியாக தான் வரும் என்றது கூடி தெரிய வேண்டியிருக்கு. அப்போ யாராக இருந்தாலும் இந்த மாதிரி திசைகளை கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். சனி தசை பத்தொன்பது ஆண்டு காலம் இருக்குது. அப்போ ராகு திசையும் அந்த மாதிரி தான் வருது, பதினெட்டு ஆண்டு காலம். அப்போ இதெல்லாம் கண்ட கரெக்டாக பார்த்து நம்ம செயல்பட்டு போனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பரணி, பூரம், பூராடம் என்ற நட்சத்திரங்கள் எல்லாம் வரக்கூடிய அன்றைக்கு இந்த விரதம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் மகாலட்சுமி, லக்ஷ்மி தேவியை கும்பிடுறது, அதே மாதிரி பார்வதி தேவியை கும்பிடுறது, இதெல்லாம் இவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான பல இடங்களும் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இந்த இடத்துல போனால் உனக்கு நல்லா இருக்கும், இந்த வேலையை செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி பல காரியங்கள் இவங்களுக்கு நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதனால சம்பத்து, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தடுமாற்றம் வந்தால் கூட இவங்களை கைவிடாம அந்த கடவுள் கொண்டு போகத்தான் செய்யும் எனக்கு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையெல்லாம் வர்ற அந்த ஒரு டைமில் வந்து போட்டு இசக்கி அம்மனுக்கு பிரார்த்தனைகள் பண்ணுறதும் பூஜைகள் பண்ணுறதெல்லாம் இவங்களுக்கு நல்ல விதமான பல மாற்றங்களும் இவங்களுக்கு கொடுக்கும். ஆனால் எப்போ இசக்கி அந்த ஒரு அம்மன் இந்த நட்சத்திரத்துக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு கடவுளாகத்தான் இருக்குது. அப்போ அங்கே போய் வணங்கி கும்பிடுவது இவங்களுக்கு வெளிப்படையாக வர்ற சில பிரச்சனைகளுக்கெல்லாம் சில மாற்றங்களெல்லாம் கிடைக்கும். நிறைய குடும்பங்கள்லாம் அந்த மாதிரி இசக்கியம்மை எல்லாம் வச்சு கும்பிடுற ஒரு பழக்கங்களெல்லாம் இருக்குது இந்த பரணி நட்சத்திரம் உள்ள இடங்கள்லாம். அப்போ பூர்வீகமான அந்த ஒரு எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாம் இவங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இவங்களோட மனப்பான்மையும் அந்த ஒரு அளவுக்கு தான் போய்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி உள்ள பிரார்த்தனைகள் பண்ணுறதெல்லாம் இவங்களுக்கு நல்லா ஒரு பலனை கொடுக்கும். இவங்களுக்கு சிவப்பு, வெள்ளை, இந்த ஸ்கை ப்ளூ இந்த மாதிரி உள்ள கலர்ஸ் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான கலர்ஸாகத்தான் வருது. அதனால் இந்த மாதிரி கலரில் கர்ச்சீஃப் இந்த மாதிரி ஏதாவது கையில் வச்சிருக்கலாம், இல்லை அதே மாதிரி சட்டை போட்டுக்கலாம், சாரி வாங்கி கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது ஒரு மனசு பொறுத்த அந்த ஒரு இதுதான் ஒயிட்டு உங்களுக்கு ஒயிட்டு கலர் வருது, லைட் ப்ளூ கலர் வருது. அப்போ அந்த மாதிரி ஒரு இது ஆகாயம், இந்த ஸ்கை ப்ளூ, அப்போ அந்த மாதிரி உள்ள கலரு இதில் இவங்களுக்கு நல்லா ஒரு திறமையை, தெம்பு இதெல்லாம் கொடுக்கும். மற்றவங்க கிட்ட ஒரு பாசத்துக்கு இடமான ஒரு வழியை கொடுக்கும் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம். இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தோட கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா யமன். அவர் தான் இந்த இது கடவுளாட்டு வராரு. அப்போது ஓம் யமாய நமக, ஓம் யமாய நமக, ஓம் யமாய நமக இந்த மந்திரத்தை இவங்க தினந்தோறும் சொல்கிறது இவங்களுக்கு ஆயுளுக்கு கொஞ்சம் கெட்டியான ஒரு இதை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வாகன சம்பந்தப்பட்ட விபத்துகள் அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு வரவே வராது. அதனால தான் இசக்கி அம்மன் இந்த இவங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து நிற்கிது, அந்த கடவுள் வந்து நிற்கிறதெல்லாம் அதான் இசக்கி உங்களுக்கு பிரத்யேகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இசக்கி அம்மன் யாருன்றது உங்களுக்கு எல்லாமே நல்ல மாதிரி தெரியும். அப்போ இந்த மாதிரி கடவுளை கும்பிட்டு வணங்கி போனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான் வாழ்க்கையில் காத்துட்டு இருக்கு என்றது நிச்சயமாக சொல்ல முடியும். நீ வர்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசி மாற்றங்களை எல்லாம் நான் இதை பற்றி பேசலாம். பொதுவாக இது உங்களை பற்றி உள்ள ஒரு பதிவாகத்தான் இருக்கும். நல்ல அபிப்பிராயங்களெல்லாம் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கெட்டதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அதை கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல நல்ல பதில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி.